ரிப்பேர் ஆயிடுச்சு. விஜய் நான் போன அடிப்போம். ஹலோ அண்ணா, எங்கே இருக்கியா?
என்னப்பா சொல்லு.
அண்ணே, வீட்டில் டிவி காலையிலேருந்து ஓடல, ரிப்பேரில் இருக்கு.
என்னாச்சு?
சவுண்டு மட்டும் கேட்குது, படம் தெரிய மாட்டேங்குது. என்ன பிர- என்ன பிரச்சனை?
சவுண்டு மட்டும் கேக்குது, படம் தெரியலையா?
ஆமாண்ணே.
ஐயோ அப்பா, கண்ணாடி போயிருக்கும்பா. இப்படித்தான் எங்களுக்கும் சொன்னாங்க.
என்ன கண்ணு? சரி.
நம்ம டிவி தான் மாத்த வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு போ.
ஐயோ, என்னண்ணே, பார்த்து சொல்லுங்க.
அப்பா ஒண்ணு செய்யு, அந்த யூடியூப்ல sun electronics ஒரு டிவி ரிப்பேர் ஆக்குறதுலாம் போட்டு காமிக்கிறாங்க.
சரிண்ணே.
நான் பார்த்தேன், நேற்று தான் பார்த்தேன்.
சரிண்ணே.
இந்த நம்பருக்கு உனக்கு அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல.
சரி.
நீ அவங்களுக்கு போன் அடிச்சு கேளுப்பா.
சரிண்ணே. ரைட்.
அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க, நீங்க கேளுப்பா.
ரைட்ண்ணே.
ஹலோ.
ஆ அண்ணே, sun electronics?
ஆமாம் சார்.
வீட்டில் டிவி ரிப்பேரு.
ஆ, எந்த ஏரியா சார்?
சிவகாசி.
ஆ, சொல்லுங்கள் சார்.
வீட்டில் டிவி ரிப்பேரு.
ஆ, என்ன என்ன T V sir?
So Samsung thirty two.
Samsung thirty two. என்ன ஃபால்ட்டு சார்?
படம் வரல, ஆனால் சவுண்ட்லாம் கேட்குது.
படம் வரல, சவுண்ட்லாம் கேட்குது.
ஏன்னா கண்ணாடி போயிருக்குமா?
ஆ, இல்லை சார், நீங்கள் கொண்டு வாங்க, நேரில் கொண்டு வாங்க, நாங்கள் செக் பண்ணி என்னென்னு பார்த்து என்னென்னு சொல்கிறோம் சார்.
சரி சரி, எவ்வளோ எவ்வளோ நேரத்தில் ஆகும்?
நீங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ள என்னென்ன உங்கள் ஃபால்ட் எல்லாமே சொல்லிடுறோம் சார். நம்மகிட்ட அல்ட்ரா பாண்டிங் மிஷின் வேறு இருக்குது. வாங்க சார், நம்ம பேனல் இல்லைனாலும் பார்த்து என்னென்னு பார்த்துக்கலாம் சார்.
ஓகே ஓகே.
நீங்கள் வாங்க சார், கொண்டு வாங்க. ஆ, ஓகே சார். ம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். sun electronics doctors இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. எங்களுக்கு கொஞ்சம் வேலை வேலை கொஞ்சம் அதிகமானதுனால இடையில வீடியோ போடுறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. எனிவே, இப்போ ஒரு பேசுறத பார்த்துருப்பீங்க. படம் வரல, கண்ணாடி போயிருச்சா சார், இப்படிதான் எங்களுக்கு நிறைய கேள்விகள் வருது. நிறைய பேர் கண்ணாடி போயிருக்குன்னு நினைச்சு செலவு அதிகமாயிரும் அப்படி முடிவு பண்ணிட்டு வரவே மாட்டிறாங்க. டவுட்டு கேட்கறாங்க, ஆனா வர மாட்டிறாங்க. ஆஹ் இந்த மாதிரி டிவில என்ன ஃபால்ட்டு, இதை ரெடி பண்ண முடியுமா, எதை ரெடி பண்ண முடியும், எதை ரெடி பண்ண முடியாது, என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் வந்தா ரெடி பண்ண முடியாது, என்னென்ன சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா ரெடி பண்ண முடியுங்கிற விஷயத்த இந்த வீடியோல நாம பார்ப்போம். போலாம். இப்போ ஒரு ரெண்டு விதமான டிவியை ஒரு சாம்பிளுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இந்த ரெண்டு டிவியுமே கஸ்டமர் கால் பண்ண மாதிரி சவுண்ட் வருது, படம் வரல. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு டிவி பாக்குறதா, இப்போ இந்த டிவி ஆன் பண்றேன், ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடுச்சு. இந்த டிவி ஆன் பண்ண உடனே சவுண்டு கேட்கும், ஆனா படம் எதுவும் வரல. ஸ்கிரீன் பார்த்தா அமர்த்தி போட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அமர்த்தி போட்ட மாதிரி இருக்கும்போது இது எப்படி டிஸ்பிளே ஃபால்ட்டா இருக்கா, இது நிறைய ஃபால்ட், நிறைய செலவாகுமா, இல்லாட்டி கம்மியான செலவாகுமா, இதுதான் ஒவ்வொரு வீட்லயும் உள்ள குழப்பமே. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. படம் வரலன்னா டிஸ்பிளே போச்சு நினைக்கவே தேவையில்லை. இதுல வந்து உங்களோட டிஸ்பிளே, அதாவது போன் இருக்கு இல்லையா, அந்த போன்ல ஒண்ணும் இல்ல, ஒரு நிமிஷம்.
அந்த போன்ல இந்த மாதிரி லைட்டா ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து லைட் ஆன் பண்ணிட்டு உள்ள பாத்தீங்கன்னா உள்ள படம் வீடியோவோட வீடியோ ரன்னிங் ஆகுறத உங்களுக்கு உள்ள தெரியும். அப்படி உள்ள தெரிஞ்சதுன்னா நீங்க நல்லா முடிவு பண்ணிக்கோங்க, இது டிஸ்பிளே ஃபால்ட் இல்ல, பேக் லைட் ஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்கிரீனுக்கு பின்னாடி பேக் லைட் வரும், அந்த பேக் லைட்ல தான் உள்ள ஃபால்ட்டு. இன்னொரு டிவியை காமிக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதுவும் அதே கான்செப்ட் தான். இதுலயும் கஸ்டமர் என்ன சொல்றாங்கன்னா, சவுண்ட் வருதுங்க படம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க இந்த டிவியை. ஆனா அது ஆனா ஏதோ ஒரு சம் வெளிச்சம், கரும் ப்ளூ கலர்ல ஒரு வெளிச்சம் தெரியும். இப்படி தட்டி பாருங்க, இந்த மாதிரி ஸ்கிரீன்ல தெரியும் போது தெரியும் போது இது வந்து நல்லா கேட்டுக்கோங்க, மதர் போர்டு நல்லா இருக்கு, பேக் லைட் நல்லா இருக்கு, பேக் லைட் எரியுது, இந்த மாதிரி வெளிச்சம் வருது, பேக் லைட் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸ்கிரீன் மட்டும் தான் போயிருக்கு அப்படின்னாலுமே ஸ்கிரீன் சுத்தமா போயிருச்சா செலவு அதிகமாகுமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்ன ஃபால்ட்டு, நம்மளோட டிவி என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸ்கிரீன் போயிருக்குன்னா ஸ்கிரீன்ல பாண்டிங் மிஷின் தான் ரெடி பண்ணலாம் ஒண்ணு. இன்னொன்னு உள்ள காஃப்ல சாரி உள்ள டீக்கான்னு ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயம் வேலை செய்யாட்டாலுமே படம் வராது. இன்னொரு விஷயம் இருக்குங்க, மதர் போர்டுக்கும் இந்த டிஸ்பிளேக்கும் கனெக்ட் பண்ற வயர் ஒன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு எங்களோட பாஷையில எல்விடிஎஸ் சொல்லுவாங்க, சிக்னல் வயர். அந்த வயர்ல ஏதாவது போயிருந்தா கூட இதே சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டின பிறகுதான் நம்ம டிஸ்பிளேங்கிறது முடிவு பண்ண முடியும். எடுத்துக்காட்டுக்கு இங்க ஒரு டிவி சர்வீஸ் எங்களுக்கு வந்திருக்கு. டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் பாண்டிங்ல இப்போ நாங்கள் பண்ண போறோம். என்ன சர்வீஸ்ன்னு கேட்டீங்கன்னா டிஸ்பிளே காப் போயிடுச்சு, எரிஞ்சிச்சு. ஆனா இந்த டிவியில நான் சொல்ற பேக் லைட் பேக் லைட் ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒயிட் டிஸ்பிளேக்கு கீழே இந்த ஒயிட் ஸ்கிரீன் வரும், இதுக்கு கீழே இந்த மாதிரி பேக் லைட்டு வரும் வரிசையா. இந்த லைட்டு பேக் லைட்டு எங்க இருந்து வருது, இந்த சப்ளை எதுவும் மூலமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா உள்ள பின்னாடி பாத்தீங்கன்னா பேக் லைட்டுக்குன்னு ஒரு சப்ளை வருது. இதுல இருந்து வோல்டேஜ் போகவில்லை என்றால் ஸ்கிரீன்ல படம் வராது. பவர் சப்ளையோட ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னாலும் படம் வராது. இதை வச்சு புரிஞ்சுக்கோங்க, பேக் லைட் போயிருக்கலாம், இல்லாட்டி பவர் சப்ளை ஏதாவது ஃபால்ட் இருக்கலாம், நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மதர் போர்டு இவ்வளவுதான். கம்பெனி டிவியில வந்து பவர் சப்ளை தனியா, மதர் போர்டு தனியா இருக்கும். பேக் லைட்டுக்குன்னு ஒரு சர்க்கியூட் தனியா போட்டிருப்பாங்க. அதே மாதிரி டிவி அதாவது டிஸ்பிளேவுக்கும் மதர் போர்டு கனெக்ட் பண்ற இந்த எல்விடிஎஸ் இந்த எல்விடிஎஸ் இருக்கு. இந்த எல்விடிஎஸ்ல ஃபால்ட்டு, வயர் ஏதாவது ஸ்டிப்பு லூஸு, இந்த மாதிரி இந்த மாதிரியும் வரும், இந்த மாதிரியும் வரும். இதுல ஏதாவது லைன் கட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு இந்த படம் வந்து கரும் ப்ளூ கலர்ல இருக்கும், பேக் லைட் எரியும், ஆனா படம் வராது. ஸோ இதெல்லாம் ப்ராப்பரா செக் பண்ணணும். நிறைய பேர் வெளியிருந்து வர மெக்கானிக் டோர் சர்வீஸ் பண்றவங்க இதெல்லாம் ப்ராப்பரா பார்க்க மாட்டாங்க. வந்தவங்கள வந்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு டிஸ்பிளே போச்சுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ப்ராப்பரா செக் பண்ண தெரியாது. அதனால அவங்கள நம்பி, அவங்க சொல்ற பேச்சை நம்பி நீங்க டிஸ்பிளே போயிருச்சுன்னு ஓரத்துல போட வேண்டாம். இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றா காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்க. அடுத்து இன்னொரு விஷயம் இருக்கு. டிஸ்பிளேவுக்கும் மதர் போர்டுக்கும் இடையில இந்த வயர் வருது இல்லையா, சில டிஸ்பிளேல இடையில இந்த மாதிரி ஒரு டீகான் போர்டு இருக்கும். இந்த டீகான் போர்டுல ரிப்பேர் ஆனாலும் உங்களுக்கு ஸ்கிரீன் வராது. இந்த டீகான் போர்டு இந்த பேக்லைட் மாத்திர செலவு தான் இதுக்கும் வரும். ஸோ விலை ஒன்றா டிவி நீங்க வச்சிருக்கலாம், டிஸ்பிளே போச்சுன்னு சொல்லிட்டு நீங்களா கெஸ் பண்ணிடாதீங்க. ப்ராப்பரா ப்ரொஃபஷனலா சர்வீஸ் பாக்குறாங்க இல்லையா, இதுதான் அவங்க தான் இதை கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். ஸோ சர்வீஸை பாக்குறது யார்கிட்ட கொடுக்கலாம், அவங்க தெளிவா எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க, எந்த விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. சொன்ன உடனே நம்பிடாதீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எந்தெந்த டிவிலாம் ஃபால்ட்டு பார்க்க முடியும், எதெல்லாம் பார்க்க முடியாது. இன்னைக்கு வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, என்னென்ன ஃபால்ட்டு, எந்தெந்த சிம்டம்ஸ் இருந்தா இதை ரெடி பண்ண முடியும், எதை ரெடி பண்ண முடியாது. ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் போன் அடிச்சிருந்தீங்க. சிவகாசி, சென்னை, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, இந்த மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு கால் பண்ணி இதை ரெடி பண்ண முடியுமா, இதை ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெடி பண்ணக்கூடிய ஃபால்ட்டை அங்குள்ளேயே எங்களுடைய பாண்டிங் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்து அவங்க அனுப்பி வச்சிருக்கேன், அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எதெல்லாம் ரெடி பண்ண முடியுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் உங்க டிவி என்ன ஃபால்ட்டா இருக்குன்னு நான் போடுற அந்த வீடியோவை பார்த்து உங்க டிவி என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, ரிப்பேர் பார்க்க முடியுமா முடியாதுங்கிறது உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துடும். சரி, நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து என்னென்ன சிம்டம்ஸ் உங்க டிவில இருக்கு, அந்த சிம்டம்ஸ் உள்ளதை நம்ம ரெடி பண்ண முடியுமா முடியாதாங்கிற விஷயத்த நான் ஒவ்வொரு ஸ்கிரீன்லயும் காமிச்சிடுறேன். இதை வச்சு உங்க டிவி இந்த சிம்டம்ஸ்ல இருக்கா, நம்ம ரெடி பண்ண முடியும், ரெடி பண்ண முடியாது, அதுக்கு அடுத்த சொல்யூஷன் என்னங்கிற விஷயம் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இப்ப பார்க்கலாம். இது ஒரு ஃபால்ட்டான டிவி. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சில போட்டோஸ் அனுப்புறோம் உங்களுக்கு. இது ஒரு ஃபால்ட்டான டிவி. இந்த மாதிரி லைன்ஸ் இங்க்குன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன இங்கா வருதா தெரியுதா? அதே மாதிரி பிக்சல் டெத்தும்பாங்க.
இது வந்து ஆரம்பத்துல சின்னதா இருக்கும், போக போக ரவுண்டு பெருசாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி fault maximum Samsung, T C L, Haier இந்த மாதிரி மாடல்ல, பழைய மாடல்ல ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னால வாங்கின டிவியில இந்த மாதிரி ஃபால்ட் வரலாம். இதை நம்ம ரெடி பண்ண முடியாது, பாத்துக்கோங்க. இது ஒரு ஃபால்ட்டுங்க. இந்த ஃபால்ட் வந்து பிக்சர் மேல இந்த மாதிரி லைன்ஸா விழுகும். உள்ள படம் ஓடும், படம் ஓட்ட உடனே இந்த மாதிரி லைன்ஸா விழுகும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளையாயிரும், உள்ள ஸ்கிரீன் மறைஞ்சிரும். இந்த மாதிரி ஃபால்ட்டை வந்து இது வந்து பிக்சல் டெட்டும்பாங்க. ஷார்ட், அதாவது கேட் ஒழிஞ்சு ஷார்ட்டு, ஸ்கிரீனுக்குள்ளேயே கண்ணாடிக்குள்ளேயே உள்ள சர்க்கியூட்ல எரிஞ்சு போயிருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும். இதையும் பாண்டிங் மிஷினாலேயோ நம்ம சர்வீஸ்னாலேயோ எதுவுமே ரெடி பண்ண முடியாது. இந்த மாதிரி ஃபால்ட்டு உங்க டிவியில இருந்தா நீங்க டிஸ்பிளே மாத்துறதுக்கான யோசனையா பண்ணிக்கோங்க. இது மேக்சிமம் என்ன டிவியில இந்த ஃபால்ட் வரும்னு கேட்டீங்கன்னா எம்ஐல அதிகமா வருங்க. எம்ஐ, வேற என்ன டிவி, ஹையர்ல லேட்டஸ்ட் மாடல்ல வரும், ஒன் பிளஸ்ல வருது. இந்த டிவியும் போன டிவி சொன்ன மாடல் தான். டிவி போட்ட உடனே இந்த மாதிரி அலையா வரும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பிளாங்க் ஆயிரும். அது மாதிரி இதுவும் ரெடி பண்ண முடியாது. இதுவும் நான் சொன்ன மாதிரி டிசிஎல், எம்ஐ, ரியல்மி இந்த மாதிரி டிவியில இந்த ஃபால்ட் வரும். இது வந்துட்டாலே நீங்க டிவி டிஸ்பிளே தான் மாத்தணும். நீங்க டெக்னீஷியன்ல ஒரு ஐடியா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியா டிஸ்பிளே என்ன ரேட்டு அப்படிங்கிற விஷயத்த பார்த்துக்கலாம். அடுத்து நான் இது வரைக்கும் சொன்ன ஃபால்ட் எல்லாம் maximum thirty two, forty three, fifty five இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரே சிம்டம்ஸ் தான் வரும். அதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்கிரீன் உடஞ்சிருக்கு. நிறைய கஸ்டமருக்கு ஸ்கிரீன் உடஞ்சிருக்கு, ஏதாவது பட்டிருக்கும், ஆனா மேல உள்ள கிளாஸ் நல்லா இருக்கு சார், உள்ளதான் ஏதோ ஏதாவது இருக்கு பாரு சொல்லுவாங்க. ஆனா கிடையாது, லைட்டா ஏதாவது சின்னதா பட்டா கூட இந்த மாதிரி கலர் கோடு சிம்டம்ஸ் வந்துடும். இந்த உடஞ்ச மாதிரி இந்த வளைஞ்ச வளைஞ்ச ஒரு கோடு வந்துருச்சுன்னா டிஸ்பிளே உடஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். டிஸ்பிளே மாத்தித்தான் ஆகணும். நெக்ஸ்ட் இந்த மாடல் டிவியில வந்து பக்கத்துல சாம்சங் தான் இருக்கு. சாம்சங்ல சில கம்பெனி டிவியில வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். சில டிவியில படம் சுத்தமா வராது. இந்த மாதிரி ஃபால்ட்டும் போன ஃபால்ட் சொன்ன மாதிரி தான், படம் பிக்சர் எதுவுமே வராது, சுத்தமா அந்த லைன்ஸ் மட்டும் தான் வரும். இது நிறைய டிவியில வருது. இந்த மாதிரி ஃபால்ட் வந்தாலும் இதை பாண்டிங் மிஷினால ரெடி பண்ண முடியாது, நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஃபால்ட்டு இந்த மாதிரி ஏற்கனவே சொன்னதுதான். இந்த மாதிரி உடஞ்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளே மாத்திக்கலாம்.
இது வந்து ஸ்லோ மோஷன் பிக்சர்பாங்க. ஒரு ஸ்கிரீன் உள்ள தெரியும் போது இன்னொரு ஸ்கிரீன் வந்து மேல வந்துரும் படம். நீங்க பார்த்தால இதுல பார்த்தா தெரியும், ஒரு ஸ்கிரீன் ஒண்ணுல வந்திருக்கும், அடுத்த ஸ்கிரீன் மாறும்போது அந்த பழைய ஸ்கிரீன் வந்து அப்படியே அதுல நிக்கும் டிஸ்பிளேல. அந்த மாதிரி வர்ற ஃபால்ட்டையும் நம்ம ரெடி பண்ண முடியாது. அதுவும் பிக்சல் சார். மேக்சிமம் என்ன டிவியில் அதிகமாக வருதுன்னா எல்ஜியில இந்த மாதிரி ஃபால்ட்டுகளை அதிகமாக பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்ல பார்க்கலாம். ஐம்பத்தஞ்சுல எல்ஜியில வர்றது கிடையாது, இந்த மாதிரி ஃபால்ட் வர்றது கிடையாது. இந்த மாதிரி ஃபால்ட் வந்து மேக்சிமம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்ல மட்டும்தான் வருது. பிரேம்லெஸ் டிவியில இந்த மாதிரி ஃபால்ட் வருது. என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் கலர்ல படம் தெரியும், பச்சை கலரே இருக்காது, பியூர் ஒயிட்டுங்கிற விஷயமே இருக்காது. இந்த மாதிரி டிவி படம் எல்லாம் நல்லா தான் ஓடும், இப்படியே பார்த்துட்டு தான் இருப்பாங்க, ஆனா கலர் மட்டும் வரலம்பாங்க. இந்த மாதிரி ஃபால்ட்லையும் இந்த மாதிரி டிவிலையும் டிஸ்பிளே தான் போச்சு, இதுவும் டிஸ்பிளே தான் மாத்தணும். அடுத்து இந்த ஃபால்ட் வந்து என்னங்கன்னா ஜம்பிங் பிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படம் குதிச்சிட்டு இருக்கும், ரெண்டு ரெண்டு உருவமா தெரியும், குதிக்க ஆரம்பிக்கும். இதை வந்து பாண்டிங் மிஷின்ல ரெடி பண்ண முடியாது. ஆனா ஒரு கட்டிங் மெத்தட்னு சொல்லுவாங்க, பைபாஸ் பண்ணி நம்ம ரெடி பண்றது, அதாவது சர்க்கியூட்ல ரெடி பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ரெடி பண்றதுக்கு நான் அதிகமா வாங்குறது இல்ல. ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு ஐம்பத்தஞ்சு இன்ச்சுனாலுமே இந்த மாதிரி ரெடி பண்றதுக்கு வெறும் thousand rupees thousand five hundred rupees தான் வாங்குறோம். ஏன்னா நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஒரு வாரம் ஓடலாம், இல்லாட்டி ஒரு மாசம் ஓடலாம், சில இது வந்து லக்கு ஆறு மாசம் கூட ஓடலாம். ஆனா நிரந்தரம் இல்லை, தற்சயம் தற் தற்காலிக ஒரு சொல்யூஷன் தான் சொல்லுவேன் நான். அடுத்து இது வரைக்கும் நான் சொன்ன ஸ்கிரீன்ல காமிச்ச ஃபால்ட் எல்லாம் ரெடி பண்ண முடியாது. உங்க டிவிகள்ல இந்த மாதிரி ஃபால்ட் இருந்துச்சுன்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க, இது ரெடி பண்ண முடியாது. இந்த ஸ்கிரீன் என்ன ரேட்டு அப்படின்னு டைரக்டா நீங்க மெக்கானிக்கு நீங்க கேட்டுடலாம். ஏன்னா கன்ஃபார்மா எங்க வேணாலும் ரெடி பண்ண முடியாது. இதை ஒருவேளை ரெடி பண்ணலாம். என்ன ரெடி பண்ணலாம்னா லேசர் பாண்டிங் மிஷின் தான் நம்ம ரெடி பண்ணலாம். லேசர் பாண்டிங் மிஷின் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ஆஹ் ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சுக்கு மே மேல உள்ள டிவியை தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. தேர்ட்டி டூ ஃபார்ட்டி த்ரீ இந்த மாதிரி டிவி எல்லாம் சர்வீஸ் எடுக்க மாட்டோம் நாங்கள் அதை. ஸோ ஐம்பத்தஞ்சுக்கு மேல உள்ள டிவிகளை நாங்கள் லேசர் மிஷின்ல ரெடி பண்ணி தருவோம். அடுத்து நம்ம என்னென்ன ஃபால்ட், என்னென்ன மாதிரியான ஃபால்ட் எல்லாம் நம்ம ரெடி பண்ண முடியும், டிஸ்பிளே போகல அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணதுக்காக அடுத்த ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ண முடியும். இந்த ஸ்கிரீனை காமிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்றேன். ஆஹ் ஒரு டிவி சவுண்டு வருது, பிளாங்கா இருக்கு, பேக்லைட் எரியுதுனாலே உங்க பேனலை நைன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் ரெடி பண்ண முடியும். ஏன்னா அதை சிம்பிளா சிம்பாலிக்கா சொல்லணும் இல்லையா? ஏன்னா மற்ற ஸ்கிரீன்ல அது பிளாங்கா காமிக்க முடியாது. மொத்தத்துல சுத்தி பிளாங்கா இருக்கு, இந்த மாதிரி வருதுன்னா அதை ரெடி பண்ண முடியும். படம் ஓடும்போது ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது வந்தா தான் அது கொஞ்சம் நம்ம எதை ரெடி பண்ண முடியும்னு நம்ம பார்க்கணும். சுத்தமா பிளாங்கா இருக்குன்னா மேக்சிமம் ரெடி பண்ணிடலாம், நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்கிரீன் என்னென்னங்கிறது பார்ப்போம்.
நிறைய தேர்ட்டி டூல இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். பாதி படம் நல்லா தெரியுங்க, பாதி படம் இந்த மாதிரி லைன்ஸ் வரும். இந்த மாதிரி லைன்ஸ் வந்தது வந்ததுன்னா நம்ம இதை ரெடி பண்ண முடியும். பாண்டிங் மிஷின்ல கண்டிப்பா ரெடி பண்ண முடியும். தேவையில்லாம நீங்க டிவியை மாத்திர வேண்டாம். இது ஒரு நல்ல தே- அதாவது உங்க ஊர்ல உள்ள டெக்னீஷியன் டெக்னீஷியன் அதாவது பாண்டிங் மிஷின் வச்சிருக்கிறவங்கள நீங்க கான்டாக்ட் பண்ணா இந்த ஃபால்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. குறைஞ்ச செலவுல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு போன ஃபால்ட் பார்த்த மாதிரி தான் இதுவும். ஆஹ் படம் தெரியும், ஒரு பக்கம் நல்லா தெளிவா தெரியும், இன்னொரு பக்கம் வந்து டல்லா டல் பிக்சரா தெரியும். இந்த ஃபால்ட் வந்து ஃபார்ட்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் சில இதுல வரும். இந்த மாதிரி ஃபால்ட் வந்தாலும் இதை ரெடி பண்ண முடியும். பேனல் போகல, டிஸ்பிளே போகலன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். காஃப் சம்பந்தப்பட்ட ஃபால்ட்டு, காஃபு கீழே ஸ்கேலர் சம்பந்தப்பட்ட ஃபால்ட்டு, இது ரெடி பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபால்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா பியூர் ஒயிட்டா மட்டும் தாங்க இருக்கும். டிவி போட்ட உடனே பியூர் ஒயிட்டா இருக்கும், படம் சவுண்ட் எல்லாமே வரும். ஒருவேளை உள்ள கூட லைட்டா படம் தெரியற வாய்ப்பு இருக்கு சில டிவிகள்ல வந்து. இந்த மாதிரி வந்தாலும் கண்டிப்பான முறையில ரெடி பண்ண முடியும். இந்த ஃபால்ட் வந்தாலும் கவனம் வச்சுக்கோங்க. இது வந்து டிஸ்பிளே போ யாரும் போச்சுன்னு சொன்னாலும் நம்பாதீங்க, இது ரெடி பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபால்ட் இதுதான் பாண்டிங் மிஷின்ல ரெடி நிறைய ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டிவியில சைட்ல கோடு, நடு சென்டர்ல கோடு, ரெண்டு மூணு கோடு, இந்த மாதிரி பட்டையான லைன்ஸ் இந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம அந்த டிஸ்பிளேவை ரெடி பண்ண முடியும். அடுத்து ஆ. இந்த மாதிரி ஃபால்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா படம் பிக்சர் நல்லா இருக்கும். இந்த இந்த லைன் மட்டும் பாத்தீங்களா ஒரு மாதிரி டல் பிக்சரா பிளாக்கா இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் இதுவும் காஃப் ஃபால்ட் தான். இதுவும் நம்ம ரெடி பண்ண முடியும். டிஸ்பிளே போச்சுன்னு நினைக்க வேண்டாம், ரெடி பண்ணலாம்.